ஹலோ தோஸ்தோ,
ஆஜ் ஹம் குச்
இன்னைக்கு வீடியோ ஹிந்தியில தான் நீங்க பார்க்க போறீங்க.
இன்னைக்கு நம்ம அந்த சூப்பரான பிரியாணியை அகாரோட எலக்ட்ரிக் மல்டி குக்கர்ல தான் சமைக்க போறோம். பிரியாணினே பாரு.
ஹலோ தோஸ்தோ, ஹலோ தோஸ்தோ,
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ தோஸ்தோ,
மனப்பாடம் பண்ணது சொல்லு.
आज हम बिरयानी नहीं जाने चाहिए, जाने चाहिए இல்ல जाने जा रहा है.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்படியா?
आज हम बिरयानी नहीं जाने जा रहा है.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி தான் செய்ய போறோம். பிரியாணின்னா நார்மல் பிரியாணி கிடையாது. இன்னைக்கு என்ன பிரியாணி செய்ய போறோம்?
தலச்சேரி பிரியாணி. அது மலையாளத்துல பேசிருந்தோம்ல.
ஆமா,
சரி ஓகே, மலையாளத்துல பேசுவோம்.
எனக்கே மறந்துருச்சு மலையாளம். എല്ലാവർക്കും സ്വാഗതം.
ஸ்வாகதம்.
ഇന്ന് നാമ വീഡിയോയിൽ എന്താ കാണാൻ പോകുന്നത് വെച്ചാൽ തലശ്ശേരി ബിരിയാണി.
தலச்சேரி பிரியாணி. தலச்சேரின்னு தான் சொல்லுவாங்க அந்த ஸ்டைல்ல.
തലശ്ശേരി തലശ്ശേരി ബിരിയാണിയാണ്. വളരെ സിമ്പിളാണ്, വളരെ എളുപ്പത്തിൽ ഇത് ചെയ്യാൻ പറ്റും.
ம் காணாம்
നമുക്ക് വീഡിയോ കാണാം. വീഡിയോ ഇഷ്ടമായെങ്കിൽ ഒരു ലൈക്ക് ചെയ്യുക, പിന്നെ സബ്സ്ക്രൈബ് ഷെയർ ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക.
ஷேர் செய்யுங்க. ம் போலாம்.
വീഡിയോയിലേക്ക് പോവാമാ? வாங்க போவாம். ஸோ ஆக்சுவலாக வந்து தலச்சேரி பிரியாணிங்கிறது வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து கேரளா பிரியாணி ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டு என்ன வெள்ளை சோறா இருக்கு, நல்லாவே இருக்காது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நீங்க கரெக்டான பிரியாணி தலச்சேரி பிரியாணியா தலச்சேரியில போய் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். எனக்கு பேசும்போதே நாக்கூருது, அந்த அளவுக்கு செம்மையா இருக்கும். உண்மையாலுமே சூப்பரா இருக்கும்.
நான் சாப்பிட்டுருக்கேனே.
ஓகேவா, போலாமா?
ஃபர்ஸ்ட் போய் பொருள் வாங்குவோம், பேசிட்டே இருக்கோம்.
ஆமா, நாங்க போயிட்டு பொருள் மேடிச்சிட்டு வரோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நார்மலா செய்ய போறது இல்லை, எலக்ட்ரிக் குக்கரு. நீங்க அம்மாக்கி பக்கத்துல வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த குக்கர் தான் இப்போ எடுத்துட்டு வந்து செய்ய போறோம். ரொம்ப ஈஸியா இருக்கு, வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது. வீட்லயும் சிலிண்டர் வந்து தீர மாதிரி ஸ்டேஜில் இருக்கு. அதனால வந்து எலக்ட்ரிக் குக்கர் அங்கிருந்து இங்கே தூக்கிட்டு வந்துடலாம். அம்மாவுக்கு வேற ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
இந்த அகாரோட எலக்ட்ரிக் மல்டி குக்கர்ல தான் சமைக்க போறோம் பிரியாணி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு நல்ல வெயிட்டான மூடி கொடுத்துருக்காங்க, நல்லா ப்ரீமியமா நல்லா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்துட்டு கலரி விடுறதுக்கு நல்லா கியூட்டா சின்னதாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரம். இது வந்து மூணு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கு. நல்லா அகலமா சூப்பரா இருக்கு. இதுல எல்லாத்தையும் விட இதுதான் மெயினான விஷயம். இதுதான் வந்துட்டு இந்த எலக்ட்ரிக் குக்கரு. நல்லா Red கலர்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா மாதிரி வந்து off, stand by, low, medium, cook, ஹைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லெவல்லாம் இந்த மோட்லாம் அதில் செட் பண்ணிக்கலாம். அதனால நமக்கு வந்துட்டு நல்லா நீட்டாக குழஞ்சு வராமல் உதிரி உதிரியான சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு நீளமான ஒயரும் கொடுத்துருக்காங்க. நார்மல் இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியே தான் வந்து நம்ம பிளக் பண்ணிக்கலாம். கூடவே வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் வாரண்டிக்கான கார்டு கொடுத்துருக்காங்க.
இந்த அகாரோட எலக்ட்ரிக் மல்டி குக்கர் உங்களுக்கு வேணும்னா இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து
அப்புறம் பார்த்துக்கலாம்.
பலாப்பழம் பாரு, நல்லா உடஞ்சி போயிருக்கு.
இங்கதான் வந்து நம்ம வழக்கமா வெங்காயம் வாங்குவோம்.
ம். ஆனால் பெரிய வெங்காயம் கிலோ எவ்வளோங்க? சரி, ஒரு மூணு கிலோ கொடுங்க. மூணு இது நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாமா? மூணு கிலோ நூறுரூவாயுமா?
மூணு கிலோ அவ்வளோ வாங்கி என்ன பண்ண போறோம்?
சரி, ஐம்பது ரூபாய்க்குண்ணா ஐம்பது ரூபாய்க்கு போடுங்கண்ணா போதும். ஓரளவுக்கு மீடியமான சைஸ். ஆ இது போதும்ண்ணா, போதும். ம். ரெகுலராக இங்கே தான் வாங்குவோம், ரெகுலர் கடை.
ம்
ம். இது
தக்காளி ஒரு கிலோ வாங்கிக்கலாம்.
தக்காளி இருக்குல்ல நம்மக்கிட்ட? கட்டி நீ
நல்லா இருக்கு, எடுத்துக்கலாம்.
வாங்க, இருக்குல்ல ஜீவி, கெட்டு போயிருங்க நம்மக்கிட்ட இருக்கிறது. அப்புறம்
கொஞ்சம் தானே இருக்கும்.
போதும், பிரியாணிக்கு அதுவே போதும். அப்புறம் நாளைக்கு கூட வாங்கிக்கலாம். முடிச்சு இது வைக்கணும் வச்சுக்கிறேன். ஓகேங்கண்ணா. சரி, வண்டி நீ ஓட்டு.
நான் ஓட்டா?
ஆமாம்,
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
நானா
பெண்களும் வண்டி ஓட்டி கற்றுக்கணும் ஜீவி.
நான் ஓட்ட திடீர்னு நீ அதிசயமா ஓட்ட சொல்றியே. இந்த உள்ள வச்சுக்கோ.
இன்னைக்கு ஜீவிதா வண்டி ஓட்டுறதை நீங்க பார்க்க போறீங்க.
இன்னைக்கு நம்ம அந்த சூப்பரான பிரியாணியை அகரோட எலக்ட்ரிக் மல்டி குக்கர்ல தான் சமைக்க போறோம்.
Few moments later.
சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன் நம்ம தலச்சேரி பிரியாணிக்கு. இது வந்து நான் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம நல்லா அலசி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் நல்லா ஒரு அரை கிலோ சிக்கனு நல்லா கழுவி வந்து எடுத்து வச்சிருக்கோம், தண்ணி வடிச்சு. இப்போ இந்த சிக்கன் எடுத்து மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மல்லித்தூள், சாரி கொஞ்சமாக மல்லித்தூள் மல்லித்தூள்னே வருது, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள்,
மல்லித்தூள் மல்லித்தூள்னே வருது சொல்றதுக்கு. கொஞ்சமாக இந்த சிக்கனுக்கு லைட்டாக மேரினேட் பண்ணுறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கெட்டியான தயிர் அளவு ம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு கொஞ்சம் மேலே இருக்குது. இந்த தயிர் வந்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கணும், புளிப்பே இல்லாத தயிராக சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷான தயிர். ம்.
ம் இது நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
சரி, அதான் பிரியாணிக்கே மசாலா செய்வோம்ல, எதுக்கு தேவையில்லாம இப்போ மேரினேட் பண்ணிட்டு இருக்கேன்?
நம்ம தயிர்லாம் போட்டு மேரினேட் பண்ணும்போது சிக்கன் வந்துட்டு ஹார்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக டெண்டராக இருக்கும் சிக்கன்.
ம்.
அதுக்காக தான் அதுக்காக தான் மேரினேஷனே பண்ணுறாங்க.
ஓகே,
போடும்போது அப்படியே உப்பு இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் மேரினேஷன் ஃபாஸ்ட்டாகும்.
டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் மேரினேஷன் பூஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்காக தான் உப்பு சேர்த்துறாங்க மெயினாக.
ம்.
எல்லா பக்கமும் சிக்கனில் தயிர் படுற மாதிரி பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே வந்து மூடி வச்சு நம்ம அந்த சிக்கன் ரெடி பண்ணுற அந்த கேப் இருக்குல்ல, அந்த அளவுக்கு மட்டும் இதை மேரினேட் மேரினேஷன் ஆச்சுன்னா போதும். ரொம்ப நேரம் ஆகணும் தேவையில்லை.
பத்து மணிக்குள்ள சமைச்சு சாப்பிட்றலாம்னு நினைச்சோம். ஆனா மணி வந்து பா பதினொன்று இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஆனால் சமைச்சு முடிக்க எவ்வளோ டைம் ஆகுமோ தெரில.
கட் பண்ணி ரெடியாக இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அரைச்சிட்டு சமையல் தொடங்கிடலாம்.
வா டக்கு டக்குன்னு ஆரம்பிப்போம், பசிக்குது.
பசிக்காக தான் கொஞ்சம் ஆத்திட்டு இருக்கேன். மிச்சர் சாப்பிட்டு டூ மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்.
நம்ம ஆரம்பத்திலேயே வந்துட்டு சீரக சம்பா அரிசி ஊற வச்சிருந்தோம். அரை மணி நேரத்துக்கு மேலே ஆனதுனால நான் தண்ணி வடித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. இந்த தலச்சேரி பிரியாணிக்கு வந்துட்டு வெங்காயம் அதிகமாக தேவைப்படும். நம்ம வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இது வந்து கொஞ்சம் பகுதி வெங்காயத்தை எடுத்து பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
முருகலாக பொரிச்சு எடுத்துக்கணும்.
முருகலா ம் நல்லா ரெட்டா நான் காமிக்கிறேன் அப்படின்னு.
ம்.
எண்ணெய் சேர்த்துக்கலாம். நிறைய எண்ணெய் தேவைப்படும் இதுக்கு.
ஆக்சுவலாக நம்ம ஊர் பிரியாணியாக இருந்தால் நான் செஞ்சு சாப்பிட்டு தூங்கியே இருப்போம்.
ஆனா தலச்சேரி பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. நம்ம கேரளா போனப்ப சாப்பிட்டோம்ல, பயங்கர டேஸ்டா இருந்துச்சு.
ம். ஆமாம், இதை லேயர் லேயராக ரெடி பண்ணணும்.
பண்ணிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதுல வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சைஸ் அளவுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கணும். ஏன்னா அப்போ போட்டால் தான் நமக்கு எல்லாம் சுருங்கிடும். ம்
ம் ஆமாம், ஆக்சுவலாக வந்து இந்த பிரியாணிக்கு மெயின் கீயே வந்து இந்த ஃப்ரைட் ஆனியன் தான்.
ஆமா,
இதுதான் வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
என்ஹான்ஸ்.
ம்.
அதாவது இப்போ நம்ம என்ன பண்ணா வெங்காயத்தை அரியும் போதே கொஞ்சம் மெலிசா அரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக அரியிறதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப லேட் ஆயிரும் நமக்கு.
இந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்க.
வெங்காய ஸ்மெல்லு செமையா இருக்கு.
ம். கொஞ்சம் நாங்கள் டார்க் ஆக்கிட்டோமோன்னு எங்களுக்கு தோணுது. நீங்கள் கொஞ்சம் டார்க்கை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க சமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா.
நம்ம வந்து வெங்காயத்தை வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறமா வந்து திராட்சையை பொரிச்சு எடுத்துக்கலாம். தனித்தனியாக பண்ணிக்கலாம். என்ன சூடாக இருக்குது, அதே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா குண்டு குண்டு கோழி குண்டு மாதிரி இருக்குல்ல.
ம். காயறதுக்கு முன்னாடி திராட்சை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்கு.
ம் வந்து முந்திரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ட்ரெஸ் வந்து வெறும் ஒன் நைன்டி நைனுக்கு நான் அஜியோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்ல, அப்போ வாங்கின ட்ரெஸ்ஸு.
ஆமாம், நல்லா நீட்டாக இருக்குது.
ஆ நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல. நீட்டாக ஒரு ஒயிட் ஷால் போட்டு போனோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி செவாக்க வச்சு நல்லா எடுத்துக்கணும். வாய் வளர்ற ஏனம்மா, எனக்கு வயிறு செம்ம பசியில இருக்கு, பசி மயக்கத்துல இருக்கேன் நான். சாப்பிட்டா இந்த பிரியாணி தான் சாப்பிடணும். நடுவில் வந்துட்டு எந்த ஒரு சாப்பாடும் உள்ள போகக்கூடாது. இப்போ நம்ம வந்து பொரிக்க வேண்டியதெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த சிக்கன் மசாலா செய்யறது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இந்த அகரோட எலக்ட்ரிக் குக்கர்ல செஞ்சிடலாம்.
ஆமாம். ஓ,
ம் இப்போ நம்ம பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயவே இதில் சேர்த்துக்கலாம் அப்படியே.
ஸோ ஃப்ளேவரோட இருக்கும், ஆனியன் ஃப்ளேவரோட.
ம் ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி குக்கர்ல செய்யறேன், ஜாலியா இருக்கு.
இதுல என்ன ஜாலி?
இந்த மாதிரிலாம் செஞ்சது இல்லை. நான்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது யூடியூப்ல ஏதாவது சமையல் வீடியோ பார்ப்போம்ல, அதுலதான் இந்த மாதிரிலாம் செய்வாங்க.
சரி,
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இதுல நான் செய்யும் போது எனக்கே வாவ், நாமளும் இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னு.
ஆக்சுவலா நார்மல் கேஸ் அடுப்பை விட இது விலை கம்மி தான்.
ம் நம்ம அன்னைக்கு வந்துட்டு கேஸ் தீந்து போச்சுல்ல, அந்த டைம்ல இது இருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
ம். ஆமா.
ம் எல்லாம் போச்சு.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்டல் பசங்களுக்கு, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸு, பேச்சுலர்ஸு அவங்களுக்கெல்லாம் அது வந்து நல்லா ஆப்டாக இருக்கும்.
ஆ இது ஒண்ணு இருந்தா போதும்ல, எல்லாமே செஞ்சுக்கலாம்.
கரெக்டு.
நான்லாம் வந்துட்டு கண்டிப்பா யாரும் சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த கிட்டில் இருக்குல்ல, இது வந்து நான் ஹாஸ்டல் யூஸ் பண்ண கிட்டிலு.
சரி. ம்.
எனக்கு வந்து வெளியே போய் சாப்பிடலாம்னா பயங்கர மழை பெங்களூர்ல. அப்ப எனக்கு ஏதோ சாப்பிடணும்னு தோணுச்சு.
ம்.
ஹாஸ்டல்ல வந்துட்டு எனக்கு போய் சாப்பிட உட்காரும் போது முடி, எனக்கு முடி பார்த்தாவே சாப்பிட பிடிக்காதா. அந்த டைம்ல வந்து இந்த கிட்டில வந்து ஒரு மேகி பாக்கெட் வாங்கி வச்சிருந்தேன்.
ம்.
அதை இதுல போட்டு இதுலதான் நான் செஞ்சு சாப்பிட்டேன் மேகி.
நாங்கள் ஹாஸ்டல் படிக்கும் போதெல்லாம் இந்த டெக்னாலஜி வராமல் போயிருச்சு.
ம்
வந்திருந்தா நாங்களும் எல்லாத்தையும் செஞ்சிருப்போம்.
ஆனா எப்படி சொல்ற, அவசரத்துக்கு அந்த கிட்டில் ரொம்ப யூஸ் ஆச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருந்தது. நான் ரீசெண்டா ஒரு பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப அடிமையாயிட்டேன்.
என்ன பாட்டு?
ரீசெண்டானா நம்ம ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆனந்த தாண்டவம்னு ஒரு படம் பார்த்தேன், ஞாபகம் இருக்கா?
ம்.
தமன்னா ஃபர்ஸ்ட் படம்னு நினைக்கிறேன் அந்த படம்.
தெரியும் தெரியும். ம்.
இருங்க அந்த பாட்டு காமிக்கிறேன். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி ஒரு மூணு நாளா தொடர்ந்து இதை பாடிட்டே இருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்ப அடிமையாயிட்டேன் நான் இந்த பாட்டுக்கு. ஸோ அதே மாதிரி நீங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு பாட்டுக்கு அடிமையாகி ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து இதையே கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது பாட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இந்த தலச்சேரி பிரியாணி செய்யறதுல இந்த மசாலா செய்யறோம் இல்லையா, இதுல இருக்கிற இந்த வெங்காயம் வந்துட்டு பொன்னிறமாக தேவையில்ல, இது வந்து வெந்துச்சுனாவே போதும்.
ம். சும்மா வணங்கினா போதும். ம்.
ஆஹ் வணங்கினா போதும். இது வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட் இல்லாத ஒரு நான்வெஜ் இருக்க முடியுமா? லைட்டா வந்து மஞ்சள் பொடி சேர்த்து, மஞ்சள் பொடி மலையாளத்துல என்ன சொல்லுவாங்க, அப்படிதான்.
மஞ்சத்தூள் இல்ல மஞ்ச பொடின்னு தான் சொல்லுவாங்க.
சரி, மஞ்சள் பொடி லைட்டா சேர்த்துக்கலாம்.
சிறுநாய்க்கு மஞ்ச பொடி இட்டு இட்டு கொடுக்கும்.
ஆஹ் சிறிதாயிட்டு மஞ்சள் பொடி இட்டு கொடுக்கலாம். அடுத்து சிறிதாயிட்டு என்னது மிளகாத்தூள் இட்டு கொடுக்கலாம். இது வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம், நம்ம கிட்ட இல்லைங்கிறதுனால இதையே சேர்த்துக்கிட்டோம். நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இந்த ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நன்னாயிட்டு மனம் வந்தல்லோ, நன்னாயிட்டு மனம் வந்தல்லோ.
என்னது? அஹ் வருது வருது. வந்தல்லோ வந்தல்லோ.
உம் எனக்கு வந்து மலையாளிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அப்படி?
அவங்க வந்துட்டு எப்படி சொல்றது, காலையிலயும் சாயந்தரமும் குளிக்கிறதோ, அவங்க ஸ்கின்னு நல்லா ஷைனிங்கா இருக்கிறது, அது இல்லாம வந்து அவங்க ஒயிட் கலர் அந்த சாரீக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போடுவாங்கல்ல, அதுவும் சூப்பரா இருக்கும்.
முடி நீளமா இருக்கும், பல்லு அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அழகா வரிசையா இருக்கும். நிறைய பேத்துக்கு நான் நோட் பண்ணியிருக்கேன், நல்ல ஹெல்த்தியானதை சாப்பிடுவாங்க.
அது மெயின் ரீசனே அவங்க ஹெல்த்தியா சாப்பிட்டு நேச்சுரலான இடத்துல இருக்காங்கல்ல, அதனாலயே தான்.
ஆமா, God's own country.
ம்
எனக்கு அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு வீடு வாங்கி இருக்கணும்னு ரொம்ப ஆசை. கடைசி காலத்துலயாச்சும் ஒரு சின்னதா ஒரு வீடு வாங்கி கடைசியில அங்க போய் நல்லா ஒரு மலையில சாரெல்லாம் நல்லா இருக்கலாம்.
ம்
ஆனா அங்கதான் நிலச்சரிவு வந்து இப்ப வெள்ளம் வந்துட்டே இருக்கே, அதனால பயமா இருக்கு.
இந்த கண்ணூர் சைடு போயிட்டா அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது.
இப்போ வந்து மேரினேட் பண்ண சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்டோட ஸ்மெல் எல்லாம் போயிருச்சு. சிக்கன் இதுல சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். எதுவுமே ஆட் பண்ணாம சிக்கன் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்கலாம்.
A few moments later.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலாலே கலக்கி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி புதினா இருக்கு இல்லையா, அது நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சாச்சு, இதை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா நல்லா பொடி பொடியா இருக்கணும், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
எப்ப ரெடி ஆகி நம்ம எப்ப சாப்பிடுவோமோ. இப்பதான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க்கே முடிச்சிருக்கோம்.
இல்ல அடுத்து அடுத்து சாப்பாடு வச்சுட்டோம்னா, இது மூடி வச்சுட்டோம்னா அவ்வளவுதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம் நீள நீளமா, இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலக் கலக்குன்னு கலரி விட்டுறலாம். தக்காளி போட்டு அந்த ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துட்டு நம்ம தயிரும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி புளிப்பு இல்லாத கெட்டியான தயிர் இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் சேர்த்துக்கலாம். டன்.
இதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, தமிழ்நாட்டு பிரியாணி மாதிரி வரவே வராதுன்னு. கண்டிப்பா தமிழ்நாட்டு பிரியாணி மாதிரி வராது. ஆனா மூணு மூணு கேட்டகரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுல ஸ்பெஷல் சூப்பரா இருக்கும்.
ஆ
நீங்க தலச்சேரி பிரியாணி சாப்பிட்டது இல்லைன்னா ஆஹ் நீங்க எப்பயாச்சும் கேரளா போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ம் நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருந்துச்சு அன்னைக்கு?
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அது தமிழ்நாட்டு பிரியாணி ஆமா.
அதுதான் தமிழ்நாட்டு பிரியாணி. ம்
ஆனா எனக்கு தலச்சேரி பிரியாணி தான் பிடிக்கும்.
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நாங்க கேரளால இருக்கும்போது ஜிவி ஏழு மணிக்கு சொல்றது கேளு, கேரளால இருக்கும்போது ஏழு மணிக்கு இது நைட்டு சாப்பாடு போடுவாங்க.
அப்ப நான் பிரியாணி இனிமேல் செஞ்சு தர மாட்டேன்.
பிரியாணி வந்து திங்கக்கிழமை போடுவாங்க. திங்கக்கிழமை மட்டும் அந்த ஹாஸ்டல்ல சுத்திக்கிட்டே இருப்போம். ஒரு அஞ்சரை மணிக்கு காலேஜ் முடியும், ரூமுக்கெல்லாம் போக மாட்டோம், ஹாஸ்டல்லையே சுத்திட்டு இருப்போம். எப்படா ஏழு மணி ஆகும், எப்படா ஏழு மணி ஆகும்னு கேண்டீனையே சுத்திட்டு இருந்துட்டு ஏழு மணி ஆனோடனே ஃபர்ஸ்ட் ஆளா போய் நின்று பெரிய பீஸா கேட்டா எனக்கு பெரிய பீஸ், எனக்கு வள்ளிய பீஸ், எனக்கு வள்ளிய பீஸ் அப்படின்னு கேட்டு பெரிய பீஸா வாங்கி சாப்பிடுவோம்.
ம் ஓ, வலியன்னா பெரியன்னு அர்த்தமா?
ஆஹ் ஆமா.
பாத்தீங்கன்னா தண்ணியே ஆட் பண்ணாம இவ்வளவு தண்ணி வந்திருக்கு. இதை அப்படியே வந்து மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம்.
தண்ணி ஊத்த வேண்டாமா?
தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அதுல இருந்தே தண்ணி நிறைய வரும். மூடி வச்சு வேக வச்சோம்னா நம்ம நடுவில் நடுவில் வந்து கலரிட்டு போனோம்னா போதும். மூடி வச்சிடலாமா?
ஓகே
இதை வந்து நம்ம கொஞ்சம் லோல வச்சிடலாம்.
ஓகே. இப்போ கறி வேகிறதுக்குள்ள சாப்பாடு ரெடி பண்ணிடுவோமா?
ம் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி எலுமிச்சை பழம் சாறு போடணும்பா. நம்ம கிட்ட தான் எலுமிச்சை பழம் இல்லையே.
நே நேத்து இது வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்து எங்க அப்பா வண்டியில போட்டு வச்சிருந்துச்சு.
ஏது? ஓ, கடவுளா பார்த்து நேத்தே நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு.
அதாச்சுல்ல. ஆமா கரெக்ட்.
நாளைக்கு இதுங்க ரெண்டும் தலச்சேரி பிரியாணி செய்யும்.
கடவுள் அதான் கடவுளுக்கு முன்னாடியே எல்லாமே தெரியும் ஜிவி.
அப்படின்னா இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சுல்ல, அதை ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல.
அது வந்து அதுக்கு என்கிட்ட ஆன்சர் இல்லை.
ம், எனக்கு அதை பார்த்து ரெண்டு நாளாக மனசு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க யாருமே நமக்கு தெரியாது, ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அத்தனை குடும்பம், அவங்க இறந்தவங்களுடைய குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல.
ம்
சரி விடு, அதை பத்தி பேச வேணாம், மனசு கஷ்டமாகுது.
ம் எலுமிச்சை பழம்.
குட்டி தான்.
ஆமாம், குட்டியாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் சேர்த்திக்கோங்க. நீங்கள் சேர்த்துக்கிற அரிசி பிரியாணி சிக்கன் அளவெல்லாம் பொறுத்து. ம், ஏன்னா ஒவ்வொரு குவான்டிட்டிக்கும் ஒன்று வரும்ல.
ஆமா, நம்ம கிட்ட இப்போதைக்கு இதுதான் இருக்கு, புளிஞ்சு விடுவோம்.
ம், ஒரு பக்கம் பிரியாணிக்கு மசாலா வந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து நம்ம சாப்பாடு வச்சுட்டு போய் உக்காந்துக்கலாம். ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீதி வந்து நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய் தான் ரொம்ப முக்கியம். நெய்ச்சோறு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் வந்து இதுக்கு நல்லா சாப்பாடு இப்படி உதிரி உதிரியாக வரும்.
ஃப்ளேவர் கொடுக்கும் சாப்பாட்டுக்கு.
ம்,
இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான பிரியாணி செலவுலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, நாலு ஏலக்காய், இது பேர் என்னன்னு தெரில, அப்புறம் பிரியாணி இலை, இதெல்லாம் சேர்த்து.
வச்சிருக்க வெங்காயம் இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கலாம்.
சாப்பாட்டுக்கெல்லாம் வெங்காயம் போடுவாங்களா?
சாப்பாடுக்கு போடுறாங்க.
ஓகே
நம்ம இந்த டம்ளர்ல தான் மூணு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் கணக்கு. நம்ம மூணு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஓகேவா?
ஓகே
வந்து லைட்டாக வணங்கிருச்சு. இது வந்து பொன்னிறமாக தேவையில்லை, அதனால தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று ஊற்றின தண்ணி வந்து நல்லா அந்த ஒலை கொதிச்சு வரணும். அதை நம்ம மூடி வச்சுக்கலாம். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம்.
ஓகே ஜிவி
புதினா தழை ரெண்டு கிள்ளி போட்டால் வாசமாக இருக்குன்னு நான் போடுறேன். ஆனால் தலைச்சேரி பிரியாணியில் அப்படி மாதிரி போடல, நான் பார்த்ததுல போடல.
போடுவாங்க ஜிவி.
நான் வந்து என்னோட இதுக்காக சேர்த்துக்கிறேன் ஒரு நாலு இது. ஏன்னா நான் ஃபிஷ் பிரியாணி செஞ்சேன்னு சொன்னேன்ல, அதில் சேர்த்துக்கிட்டேன்.
ம்
சூப்பராக இருந்துச்சு. நல்லா பயங்கரமாக கொதிக்குது. நல்லா பயங்கர சூடு சூடாயிட்டு உண்டு.
ஆ மலையாளம் விட்டு பூந்து விளையாடுறியே.
இப்போ வந்துட்டு அரிசி நம்ம சேர்த்துக்கலாம் அதில்.
இங்க ஒரு கையி இங்க ஒரு கையி மாத்தி மாத்தி சரி
ஆமாம், இப்போதானே சொன்னேன் ட்ரெஸ் வந்துட்டு போகலான்னு, அதுக்குள்ள மேலே தெரிச்சிருச்சு.
துவைச்சா போயிடும்.
துவைச்சா போவாது, அதுதான் பெரிய கவலை.
வெந்துருச்சு ஜிவி கறி?
இல்லை இல்லை, என்ன வேகல. ஏன்னா அது பீஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக.
ம் கறியெல்லாம் அதான் வெந்துருச்சு அடிக்குது, ஓப்பனாக வருது.
உள்ளெல்லாம் வேகாதுப்பா, எலும்பு மேலே சதை வந்திருக்கும்.
ம்
எலும்பு கடிச்சு சாப்பிட்றதுக்கு வேகணும்ல. இப்பதானே ஒரே அவசரம்.
ஓகே.
உப்பு சேர்த்து பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். நான் சேர்த்து போட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். முக்கியமா இதுல என்ன ஒரு விஷயம்னா, தண்ணி அதிகமா போய் சாப்பாடு வடிக்கிற மாதிரி ஆகக்கூடாது. ஏன்னா டேஸ்ட் எல்லாம் அதுல வெளியே போயிடும்ல, மசாலா பிரியாணி டேஸ்ட் எல்லாம்.
ம் ஆமா.
அதனால கரெக்டான ஒன்றரை டம்ளர் அளவுனா அந்த அளவுக்கு தான் வச்சு நம்ம பண்ணிக்கணும்.
A few moments later.
Ready ஆயிடுச்சு சாப்பாடு.
வாவ், அப்படியே இருக்கு ஜீவி.
அப்படியே இருக்கா?
அப்படியே கேரளால சாப்பிட்ட மாதிரியே இருக்கே.
சரி, சூடு போயிடும். எனக்கு மூடி வச்சிடலாம்.
ஆ.
அடுத்து சிக்கன் என்ன? எனக்கு பயமா இருக்கு, டேஸ்ட் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு. நெய் ஊத்திக்கலாம் கொஞ்சம்.
ம். இது மட்டும் சக்சஸ் ஆகட்டும், உனக்கு வந்து ஒரு பிரியாணி கடையை வச்சு நாம வந்து சூரிய வம்சம் ஜோதிகா சரத்குமார் மாதிரி.
எனக்கு பிரியாணி கடை தான் வேணாம், நான் எக்ஸாமுக்கு படிச்சா போதும்.
சிக்கன் வந்துருச்சா?
அவ்வளோதான். சிக்கன் நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ நம்ம வந்து தம் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
தம்.
அவ்வளோதான், இந்த எலக்ட்ரிக் குக்கரோட வேலை முடிஞ்சுது. இதை அப்படியே எடுத்து தம்முக்கு மாற்றிக்கலாம். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம் பண்ண மறந்துட்டேன். இந்த பொரிச்சு வச்ச வெங்காயம் இருக்குல்ல, நல்லா கையில் இப்படி பண்ணி தூள் தூளாக பண்ணி, ஓகேவா, இதை அப்படியே இதில் மேலே தூவி விடணும்.
ஆமா, அந்த ஃப்ளா
இப்போ ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதோட ஸ்மெல்லு உள்ளே இறங்கிக்கும்.
ம்
ஸோ இப்போ வந்துட்டு இந்த எம்டியான இந்த பாத்திரத்தில் எல்லா இந்த எல்லா கிரேவியும் அப்படியே சேர்த்துக்கலாம். மேலே தெரிச்சிருமோ, ட்ரெஸ்ஸு போயிருமோன்னு பயமாக இருக்கே. இப்போ வந்து நல்லா இதை போட்டு சரிசமமாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற சாப்பாடு எடுத்து பாதி சாப்பாடு இப்போ போட்டுக்கலாம். சாப்பாடு எல்லாத்தையும் மேலே போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதில் தீஞ்சு போன பார்ட்லாம் தள்ளிட்டு நல்லா இருக்கிறத மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு இந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம்.
திராட்சை.
நல்லா வந்து லைட்டாக நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ சிறிதாயிட்டு நெய் சேர்த்துக்கலாம். இதில் அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு கொஞ்சம் அளவுக்கு வந்துட்டு தண்ணி எடுத்து அதில் மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கோம். கலருக்காக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரோஸ் வாட்டரும் மஞ்சளுமே சேர்த்துக்கலாம். நமக்கு ரோஸ் வாட்டர் இல்லை, அதனால கொஞ்சமாக தண்ணி.
ஆக்சுவலாக Red கலர் ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்த்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
வெறும் மஞ்சத்தூள் தான், கலர் எதுவும் யூஸ் பண்ணல. உங்ககிட்ட சாஃப்ரான் இருந்துச்சுன்னா சாஃப்ரான் கலந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ம் இப்போ மீதி இருக்கிற சாப்பாட்டை அதில் சேர்த்துக்கலாம்.
இங்கே பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ள நாங்கள் இங்கே பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். எங்களுக்கு பசி தாங்க முடியல, ஆர்வமும் தாங்க முடியல. சாப்பிட்டு எப்படின்னு சொல்லிச்சு
இது தம் வைக்கணும்ல, அப்படியே எப்படி தெரியும்?
தம்முக்கெல்லாம் சும்மா அப்படியே கிரேவியில் பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கும், நிஜமா செம்மையா இருக்கு.
சிக்கன் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
திராட்சை, முந்திரி, ஆனியன், நெய், இந்த கிரேவி
எனக்கு
சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
செம்மையாக இருக்கு. சிக்கன் ஒன்று தான் கம்மியாக இருக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் அப்படியே கேரளாவில் என் காலேஜ் ஹாஸ்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
வேற லெவலுங்க, தாறு மாறு.
கொஞ்சம் டைம் எடுத்து ஒர்க் பண்ணாலும் சூப்பரா இருக்கு. நம்ம இன்னும் தம் வச்சது என்ன சாப்பிடாமையோ பிரியாணி சாப்பிடாமையோ சொல்லக்கூடாதுல்ல. ஏன்னா சிக்கன் பீஸ் இதில் போடல, வெறும் கொஞ்சம் கிரேவியும் சாப்பாடையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கே எவ்வளோ டேஸ்ட் இருக்கு.
ஆக்சுவலாக இதில் வந்து நாங்கள் கிரேவி ஊற்றும் போது கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா கடைசியில் நமக்கு பத்தலைன்னா பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இப்போ அதை தான் வந்து பிணைஞ்சு சாப்பிட்டுருக்கோம்.
ம் ஃபர்ஸ்ட்ல இருக்க என்னென்ன பண்ணோமோ அதே இதுக்கும் பண்ணிடலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. போட்டு எல்லாம் டெக்கரேஷனும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பு இந்த அளவுக்கு சன்னமாக வச்சுக்கலாம். இந்த சைஸ் தான் இருக்கணும். இந்த அளவுக்கு ரொம்ப சன்னமாக வச்சு இதை வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கேப்பே இல்லாத மாதிரி ஒரு தட்டு எடுத்தாச்சு. இது வந்துட்டு ஒரு பனியார்கல் வச்சு மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே ஒரு குண்டா தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். அப்பதான் இன்னும் வெயிட் கிடைக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா தம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். சரியா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஏதோ ஸ்மெல் வருது, எனக்கு பயமா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம் ஆக்சுவலாக வெள்ளை சோறுலாம் எடுத்து போட்டு கிரேவி எடுப்பாங்க. போடு போடு போடு, நீ போடு.
அப்படியா?
ம்
எல்லாம் அதே கலர் வந்திருக்கு. அப்படியே அதே மாதிரி டெக்ஸ்சர் எல்லாமே அதே மாதிரி இருக்கு.
வாசனை எல்லாமே அப்படியே இருக்குது.
சரி, டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லு.
ம் இந்த பிரியாணி சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். ரெண்டு மூணு வருஷமா?
ம்
காலேஜ் முடிச்சு எத்தனை ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அதான் நம்ம இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்ல காலேஜுக்கு, அப்ப சாப்பிட்டோம்ல.
ம் வாங்க. ஆ சூடு. நல்லா கறி வச்சு நல்லா முந்திரி திராட்சை வெங்காயம் எல்லாத்தையும் வச்சு அப்படியே ஒரு கல்பா போவோமா?
ம் போலாம்.
நூற்றுக்கு நூறு
உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இது எப்படி கலரு இதெல்லாம் எப்படின்னு தெரியல. ஆனால் ஸ்மெல்லுங்க செம்மையா இருக்கு. சூப்பரான ஸ்மெல்லு. எனக்கே சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணுது பார்த்துக்கிட்டே.
சாப்பிடு, செம்மையா இருக்கு.
சிக்கன் தான் எடுக்கவே முடியாது இருக்கே, பயங்கர சூடாக இருக்கு. நல்லா பாருங்க, எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு பைட். சூப்பராக இருக்கு. அந்த வெங்காயம்லாம் நம்ம கருகிருச்சுன்னு வச்சோன்னா இப்படிதான் இருக்கட்டு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் இங்க வாங்க. யார் வந்தாலும் நான் கண்டிப்பா செஞ்சு தரேன். எனக்கே என் மேல ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. வாங்க பாருங்க, நல்லா வந்துட்டு நெய், முந்திரி, அந்த ஆனியனு, கொஞ்சமா வந்து சிக்கன் எல்லாத்தையும் வச்சு ஒரு பைட் போலாமா?
ஆ ம் பார்க்குறவங்களுக்குலாம் நாக்கு ஊறும்.
அருமையா இருக்கு.